ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை. நம்ம ரொம்ப எல்லாம் விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப அமோகமாக கொண்டாடிட்டு நம்ம கொஞ்சம் எல்லாம் டயர்ட்னஸில் இருக்கோம். அதற்கு அடுத்தது நாம் வந்து இது பண்ணுற போகிறது புரட்டாசி 1, புரட்டாசி மாதம் மாலிபட்ச அமாவாசை முன்னோர்கள் வழிபாடு செய்வது எப்படி, எப்படி தளிகை போடுவது என்பதை நம்ம அதே மாதிரி, ஏன்னா புரட்டாசி மாதம் வந்து பெருமாளுக்குரியது, ஏழுமலையானுக்குரிய மாதம். அப்பொழுதே முன்னோர்கள் வழிபாடும் இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதம் புரட்டாசி மாதம். எல்லாருமே மட்டன் சாப்பிட்றவங்க கூட இந்த ஒரு மாதம் ரொம்ப கடுமையான விரதம் இருந்து மட்டன் சாப்பிடாம இருந்து ஏழுமலையானுக்கு சனிக்கிழமை வந்து விரதம் இருப்பாங்க. அது உங்களுக்கே எல்லாம் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 8/9/2024 ஞாயிற்றுக்கிழமை, செப்டம்பர் மாதம், குரோதி வருடம் ஆவணி மாதம் 23ஆம் நாள். இன்றைக்கி வந்து பஞ்சமி திதி. பஞ்சமி திதினாவே நம்ம என்னது, வாராகி தாயாருக்கு உரிய நாள். வாராகி தாயார் வந்து நிலபலம் வேண்டும். ஏற்கனவே நிறைய பதிவுகளை நான் சொல்லியிருக்கேன். ராஜராஜ சோழன் ரொம்ப விரும்பி சோழர்கள் வழிபட்ட தெய்வம் இந்த ராஜராஜ சோழன் வாராகி தெய்வம். வாராகிக்கு நேர் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலில் தனி சன்னதி இருக்கின்றது. எங்கே வாராகிக்கு தாயார் இருக்கோ அங்கே வந்து சோழர்களின் ஆட்சி வந்து பொற்காலமாக நடந்து அங்கே வந்து வாராகி தாயாரை வந்து இது பண்ணுவாங்க. நிலபலம் செழிக்கணுமா வாராகி தாயார், வாராக மூர்த்தி, முருகப்பெருமான் இவர்களெல்லாம் பூமிக்குரிய தெய்வம். பூமிநாதன்னே ஒரு கோவில் இருக்குது. திருச்சிக்கு பக்கத்தில் ஒரு சுவாமி கோவில் இருக்குது. பூமி சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னாவே அந்த டோல்கேட்டில் இறங்கி அந்த திருப்பைஞ்சலிக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு ஊர் பூமிநாதன் சுவாமின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பான ஒவ்வொரு இதுவும் இருக்குது. அதனால் வந்து நம்ம கம்பு, குச்சி, கோல் நோண்டுறது, கோடாரி இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து வாராகி தாயார், அதே மாதிரி வராக பெருமாள், வராகமூர்த்தி, பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணுமா வராக பெருமாளை வந்து நம்ம வழிபாடு பண்ணணும். வராகி தாயார் இன்றைக்கி வந்து பஞ்சமி திதிங்கிறதுனால ரொம்ப விசேஷமான நாள். அந்த அதாவது சப்த கன்னிமார்களை ஐந்தாவது தாயாராக அவங்க இருப்பாங்க. அவர்களை நினைத்து இன்றைக்கு ஒரு தீபம் நம்ம போட்டோம்னாலும் நமக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சமி திதி மாலை 6:16 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாமே பஞ்சமி திதி இருக்குது. தியாஜிதம், சித்த யோகம், ரிஷி பஞ்சமி. இன்று ரிஷி பஞ்சமிங்கிறது அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். ரிஷி பஞ்சமியில் வந்து நம்ம வராகி தாயாரை வழிபட்டோன்னா அவ்வளவு நல்லது. மகாலட்சுமி விரதம் இன்று மகாலட்சுமி விரதம். மதுரை ஸ்ரீ நவநீத கிருஷ்ணசுவாமி வீட்டிலிருந்து தவழ்ந்த கண்ணன் திருக்கோலமாய் காட்சியளித்தல். சுப முகூர்த்த நாள், தேவமாதா பிறந்த நாள். இன்றைக்கெல்லாம் கிறிஸ்டியன்ஸ்க்கெலாம் ரொம்ப விசேஷமான நாள், தேவமாதா பிறந்த நாள் இன்று. சூரிய உதயம் 6:04, சிம்ம நாளிகை வந்து 1:31, திதி வந்து பஞ்சமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் ஒன்றும் இல்லை, சிம்மத்தில் சூரியன் புதன், கன்னியில் சுக்கிரன் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. அச்சம் அழிவுக்கு ஆரம்பம், பொய்மையில் மிக நெருங்கிய நண்பன். பொய்மையில் மிக மிக நெருங்கிய நண்பன். நல்ல நேரம் என்கின்ற சுபகரை 7:45 டு 8:45, மாலை 3:15 டு 4:15. கௌரி நல்ல நேரம் வந்து காலை 10:45 டு 11:45, மாலை 1:30 டு 2:30. பரிகாரம் வந்து வெள்ளம். இன்றைக்கி வந்து ராகு காலம் 4:30 டு 6, குளிகன் 3 டு 4:30, யமகண்டம் 12 டு 1:30. நாம் இன்றைக்கி ராகுகால பூஜையும் பண்ணுறது நம்ம பண்ணுவோம். என்ன, வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ராகுகால பூஜை. வெள்ளிக்கிழமை 10:30 டு 12, ஞாயிற்றுக்கிழமை 4:30 டு 6. துர்க்கை அம்மனுக்கு நம்ம விளக்கு போட்டோம்னாலும் தீராத பிரச்சனைகள். வண்டி வாகனத்தில் போகிறவங்களாம் துர்க்கை அம்மனை வழிபட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. துர்க்கை அம்மன், முனியப்பர் சாமி. ஏன்னா வந்து இந்த ரத்த காயம் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னாவே துர்க்கை அம்மன் தான். நீங்கள் வந்து ஒரு விளக்கு போட்டு சாமி ராகு காலத்தில் வழிபட்டிங்கன்னா ரொம்ப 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 நல்லது. காளியம்மன் சுவாமியை வழிபட்டிங்கன்னா திருஷ்டிக்கும் அவங்க தான். அதே மாதிரி ராசி பலன். சந்திராஷ்டமம் வந்து பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்க. பூரட்டாதி உத்திரட்டாதி. ராசி பலன்: மேஷம் ஜெயம், ரிஷபம் அலைச்சல், மிதுனம் அசதி, கடகம் நன்மை, சிம்மம் விவேகம், கன்னி அமைதி, துலாம் செலவு, விருச்சிகம் பயம், தனுசு கவலை, மகரம் வரவு, கும்பம் தாமதம், மீனம் தெளிவு. அதே மாதிரி நாளைய விசேஷங்கள் வந்து பஞ்சமி சஷ்டி திதி, முருகப்பெருமானுக்குரிய ஒரு நாள். நாளைக்கு சஷ்டி விரதம், சஷ்டி திதி இது இருக்குது. அதனால் நாளை வந்து மிக மிக முக்கியம். நாளைக்கு ஒரு மிக முக்கியமான நாள் சஷ்டி விரதம், சஷ்டி சஷ்டி முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரதம், சஷ்டி திதி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி, இன்றைக்கி வந்து ரிஷி பஞ்சமி, நாளைக்கு வந்து சஷ்டி விரதம்.
அதனால் இன்றைக்கு நாம் வந்து முன்னோர்கள் வழிபாடுங்க. ஏன்னா புரட்டாசி மாதம் வந்துட்டாலே மாலிபட்ச அமாவாசை, மாகாளயபட்சம் 15 நாட்கள். அது என்னன்னு பார்க்கலாமா? மாகாளயபட்சம் மறைந்த முன்னோர்களை வீட்டிற்கு அழைத்து நாம் வழிபாடு பண்ணுவது. அந்த திதி வந்து தர்ப்பணம் கொடுக்கின்ற ஒரு நாள். அந்த மாகாளயபட்சம் பிரதமையிலிருந்து அமாவாசை வரைக்கும். மாகாளயபட்சம் என்பது பிரதமை திதியிலிருந்து அமாவாசை வரைக்கும். மாகாளயபட்சம் நாட்கள் 15. ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு மறுநாள் புரட்டாசி மாதம் பிரதமையில் தொடங்கி அமாவாசை வரை. ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு பிறகு மறுநாள் வரும் புரட்டாசி மாதத்தில் பிரதமை திதியிலிருந்து அமாவாசை வருகின்ற அந்த மாகாளயபட்ச 15 நாட்களும் பித்ருலோகமே காலியாகி இங்கே பூமியில் நமக்கு வந்து என்ன கொடுப்பாங்க சாப்பிட முன்னோர்கள் வந்து வந்து பார்ப்பாங்களாம். இங்கே வந்து என்ன நமக்கு ஏதாவது ஆகாரம் கொடுக்கறது என்ன ஏதுங்கிறத முன்னோர்கள் வழிபாடு தான் அந்த மாகாளயபட்சம். அந்த சரி செப்டம்பர் எள்ளும் தண்ணீரும் தான் அவங்களுக்கு ஒரு இது. நானே சொல்லியிருக்கேன், அந்த தர்பையில் மட்டும்தான் அவர்கள் வந்து அமர முடியும். அதனால தான் அவங்களுக்கு உணவே அந்த எள்ளும் தண்ணீரும் தான், சாப்பாடே அந்த எள்ளும் தண்ணீரும் தான். செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து 2ஆம் தேதி வரை, அக்டோபர் 2ஆம் தேதி வரை, செப்டம்பர் 18/9/2024 முதல் 2/10/2024 வரை மாகாளயபட்ச நாட்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட்டு போயிடுச்சுன்னு ஃப்ரெண்ட்ஸ். அந்த நாட்களில் முன்னோர்கள் வழிபாடு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வரும். அன்னைக்கு வந்து நம்ம முன்னோர்கள் வழிபாடு எடுத்துக்குவோம். இருந்தாலும் அந்த புரட்டாசி மாதம் வருகின்ற ஒரு அந்த அந்த ஒரு முக்கியமான நாள் வந்து நமக்கு வந்து அந்த முன்னோர்கள் வழிபாடு வந்து நடைபெறும். அதே மாதம் அந்த புரட்டாசியில் தான் ஏழுமலையானுக்கும் விரதம் இருக்கிறோம். அதே மாதிரி முன்னோர்களுக்கு எப்படி தளிகை போடுவது என்பதை பற்றியெல்லாம் முன்னோர்கள் தளிகை வந்து ஏழுமலையானுக்கு எங்கே தளிகை போடுவது, முன்னோர்களுக்கு எங்கே தளிகை போடுவது. ஏழுமலையானுக்கு நான் அதை பற்றி அப்புறம் விரிவாக சொல்கிறேன், இப்போ சுருக்கமாக சொல்கிறேன். நான் சாமி ரூமில் வழிபாடு நம்ம ஏழுமலையானுக்கு வந்து சாமி ரூம் இருந்ததுன்னா அங்கே தளிகை போட்டு இலை போட்டு அவர் ஏழுமலையானுக்கு படைத்து விட்டு நம்ம ஹாலுன்னு ஒன்று இருக்கும், அங்கே வந்து முன்னோர்கள் வழிபாட்டுக்கு தளிகை போடலாம். இது வந்து தளிகை எப்படி போடுவது என்கின்றது வந்து இன்னும் விரிவாக செய்யலாம். முன்னோர்களுக்கு தனி தளிகை இலை போட்டு இது உள்ளே வந்து சாமி ரூமில் வந்து ஏழுமலையானுக்கு தளிகை போடலாம். நம்ம இது வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம செய்வோம். ரொம்ப சிறப்பான ஒரு நாள். இப்போ இருந்தே நீங்கள் முன்னோர்களுக்கு வழிபாடு என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறத நாம் புரட்டாசி 1ஆம் தேதி பௌர்ணமியும் வருது. ரொம்ப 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 சிறப்பான ஒரு நாள்.
அதனால் இப்போ இருந்தே முன்னோர்களுக்கு என்ன அந்த எள்ளும் தண்ணீரும் நான் ஏற்கனவே நிறைய பதிவுகளில் கொடுத்துருக்கேன். வீட்டில் இருந்தே நீங்கள் செய்யலாம். கோயிலுக்கு போய் தர்பை செய்கிறதும் சொல்லலாம், நீர்நிலைகள்லேயும் கொடுக்கலாம், வீட்டில் இருந்தே செய்யலாம். ஒரு தாம்பாளத்தை எடுத்து தர்பையில் தர்ப புல் வாங்கிக்கோங்க. கருப்பு எள் முக்கியமாக. கையில் தர்பையை வச்சு அது மேலே தண்ணியை கருப்பு எள்ளை தூவி, இல்லைன்னா மோதிரமாக பண்ணி கூட அதை போட்டுக்கலாம். அது பவித்திர மோதிரம்னு சொல்லுவாங்க. பவித்திரம்னா அவ்வளோ ஒரு புனிதமானது இந்த தர்பை. தர்பை வந்து குருவியினோட வீடு வந்து தர்பையினால் ஆனது. ஏன்னா அது வந்து வெயில் காலத்துலேயும் மழை காலத்துலேயும் குளிர்ச்சியான ஒரு இதை தருகின்ற தர்பை புல் வந்து தேவங்க நிறைந்த ஒரு தேவ மூலிகை மாதிரி அது அவ்வளவு பவித்திரமானது. அதுக்கு தான் அதுக்கு பவித்திரம்னே பவித்திர மோதிரம்னு சொல்லுவாங்க. கையில் வந்து கட்டிக்கிட்டு தான் தர்ப்பணம் பண்ணுவாங்க. நீங்கள் கையில் வச்சு அது மேலே கருப்பு எள்ளை தூவி கீழே வந்து தாம்பாளத்தை வச்சு 3 தடவை தண்ணி விட்டிங்கன்னா முன்னோர்களை நினைத்து வீட்டிலேயே செய்யலாம். அதுதான் அவர்களுக்கு ஆகாரம். பித்ருலோகமே காலியாகி வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்ம கொடுப்பாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருந்து அந்த இதை வாங்கிக்கிட்டு அவங்க போவாங்க. அந்த 15 நாட்கள் அது இருக்குது. என்றைக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் பரணி நட்சத்திரத்தன்னைக்கும் ரொம்ப விசேஷமாக கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா புரட்டாசி அமாவாசை என்று கொடுக்கறது ரொம்ப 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 விசேஷம். அமாவாசைனாவே முன்னோர்கள் வழிபாடு தான். அதனால் இதை நம்ம இப்போ இருந்தே நம்ம செய்கிறது. தளிகை இடுவது எப்படி? சாமி ரூமில் வந்து ஏழுமலையானுக்கும் ஹாலில் வந்து நம்ம முன்னோர்களை நினைத்து நம்ம அதை செய்யலாம். தர்பை புல் வச்சு கருப்பு எள் தாம்பாளத்தில் வச்சு அன்னைக்கு பொழுதும் அன்னைக்கு இருந்து இரவு இருந்து மறாவது நாள் காலையில் ஒரு நீர்நிலை, அதாவது ஒரு செடிகளுக்கோ கால்படாமல் இடத்தில் அதை ஊற்றிடலாம். அது வந்து அதுதான் அவர்களுடைய ஆகாரம். தர்பை புல்லில் மட்டும்தான் அவர்கள் அமர முடியும். எல்லா கோவிலில் ஐயரை வச்சு, ஐயர் அவர்களை வச்சு பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு ஒரு நேரத்தில் ரொம்ப கூட்டமாக இருக்கும். வீட்லேயும் நீங்கள் செய்யலாம். ஒரு ஒருத்தர் படையலிட்டு அம்மா அப்பா இருக்கிறவங்க அமாவாசை விரதம் இருக்க வேணாம். முன்னோர்களை நினைத்து நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நம்ம இப்போ இருந்தே எல்லாம் செய்யலாம். இப்போ விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம ஒன்று ஒன்றா சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்ம பண்ணிக்கிட்டே இருந்து இப்போ இருந்தே அவர்களை நினைவு கூர்ந்து அந்த முன்னோர்கள் மாகாளய பட்சம் என்கின்ற அந்த புனிதமான ஒரு நாட்கள் முன்னோர்கள் தான் போய் தெய்வத்துக்கிட்டேயே எடுத்து சொல்லுவாங்களாம். அவங்க தான் என்னோடய குலத்தை நீங்கள் காக்கணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு இது வருடத்தில் ஒரு முறை படையல் போட்டு அந்த இலை பலகாரம் வச்சு அவர்களுக்கு துணி அவங்க இறந்த திதியில் இது பண்ணாலும் சரி, இப்போ அப்போ செய்ய முடியாதவங்க இப்போ ஒரு சிலர் வந்து இப்போ மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி செய்வாங்க, ஒரு சிலர் வந்து புரட்டாசி அமாவாசையில் செய்வாங்க. ரொம்ப சிறப்பான ஒரு இது. இதை நீங்கள் செய்துக்கோங்க, செய்துக்கலாம். மாகாளய பட்சம் 15 நாட்கள், அதாவது ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு மறுநாள் புரட்டாசி மாதம் வரை. அதனால் அந்த மாகாளய பட்சம் நாட்கள் 18ஆம் தேதியிலிருந்து 2ஆம் தேதி வரைக்கும் அந்த மாகாளயபட்சம் நாட்கள் முன்னோர்கள் வழிபாடு. இதை நம்ம எடுத்துக்கிட்டோன்னா அவ்வளவு ஒரு சிறப்பானது. இதை நீங்கள் இப்போ இருந்தே ஒரு இது பண்ணி இது பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னால் நேரில் சொல்ல முடியல, சேலம் வந்தாலும் வாங்க. ஷார்ட்ஸில் என்னோடய நம்பர் கூட கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஜோதிட சம்மந்தம் ஏதாவது ஒன்று கேட்டாலும் நீங்கள் கேட்கலாம். நடராஜர் சிவகாமி தாயார் ஆன்மீக இயக்கத்தின் சார்பாக உங்களை அனைவரையும் வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ரொம்ப லேட் ஆயிடுச்சு.